ஏன்னா இந்த சாதி மானத்தை வாங்குறீங்க இப்படி? ஒரு இளைஞர், நாற்பத்தி ரெண்டு வயசு இளைஞர், இந்த சாதிக்காக எத்தனையோ தியாகத்தை பண்ணிட்டு வந்து முன்னாடி நின்று இந்த கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறான். ஆ? நீ வந்து நான் என்ன சொல்றேன்னா, நீ ஆதரிக்காத, நீ ஆதரிக்காத, ஆனால் எதிர்க்காதே.
தமிழ்நாடு முழுவதும் வாழும் Boyar மக்களுக்கு தமிழ்நாடு Boyar பேரவை பாதுகாப்பு அரணாக இருக்கும் என்ற ஒரு உறுதிமொழியும்.
நம்மளை மதிச்சாதான் அடுத்தவன் நம்மளை மதிப்பான். முதல்ல நாம நம்மளையே மதிக்கிறது இல்லை, இன்னொரு சாதிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறோம்.
இன்று போயன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என சொல்லி பெருமைப்படக்கூடிய நேரம் வந்துவிட்டது.
நான் கடலூர் சிதம்பரம் திருக்கோயிலுக்கு சென்று வருகின்ற வழியிலே உணவருந்துவதற்காக நிறுத்தும் பொழுது அண்ணனுடைய பிளெக்ஸ் பேனரை பார்த்து Boyar என்கின்ற ஒரு வார்த்தையை கண்டவுடன் ஓட்டுநர் இடத்திலே சொல்லி அந்த விலாசத்தை கண்டறிந்து விலாசம் வந்து அவர் வருகை தந்தவுடன் மாலை வாங்கி தான் இந்த மேனருக்கு வர வேண்டும் என்று வந்து கொண்டிருந்தேன். அதிக அளவு உடல் பயிற்சி மைதானத்திலே நமது குழந்தைகளை விளையாட விட்டு அரசு துறையிலே குரூப் ஒன்னிலே காவல்துறை அதிகாரிகளாக எஸ்ஐஆர்களாக யூபிஎஸ்சி தேர்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரிகளாக நீங்கள் ஆக்கினீர்கள் என்றால் இந்தியா முழுவதும் நமது சொந்தங்கள் சென்று மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களையும் அவன் குடும்பமும் நன்றாக இருக்கின்றதால் அதிக அளவு கல்வி அறிவிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நம்முடைய ஓ ஓட்டு வங்கி என்பது நமக்கு யார் நம்முடைய முன்னேற்றத்திற்கு, சமுதாய முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கிறார்களோ அவங்களுக்கு நாம் வாக்களித்து வெற்றி பெற செய்தோமானால் நாம் எதிர்காலத்தில் நாமும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நாம் எதிர்பார்க்க முடியும். அதற்கான உங்களுடைய ஒத்துழைப்பு, ஆதரவு நமக்கு நாமே என்று ஒரு கொள்கையை நீங்கள் வளர்த்து கொண்டு திரு டி கே மூர்த்தி அவர்களுக்கு இந்த salem மாவட்டத்தில் தொடக்கத்திலிருந்து நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள இருபத்தஞ்சு மாவட்டங்களில் உள்ள Boyar, பண்டி, கொட்டா மக்கள், ஒட்டா மக்கள் எல்லாருமே நீங்கள் உறுதுணையாக இருந்து அதை செயல்படுத்துவதற்கு உறுதியாக இருக்க வேண்டும். திராவிட கட்சிகளுக்கு நம்ம ஓட்டு போட்டு நமக்கு எந்த ஒரு நியமன பதவிகளோ இல்லை கௌரவமோ அந்தஸ்தோ ஒரு எதுவுமே கிடைக்கல அப்படிங்கும்போது நம்ம அதை பற்றி யோசனை பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. இனிமேற்கொண்டு வர வாழ காலங்களில் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு வாரிய தலைவர்கள், கல் கல்லுடைக்கும் வாரிய தலைவர்கள், நியமன பதவிகள், அறங்காவல் குழு தலைவர்கள், மற்ற சொசைட்டி தலைவர்கள், எத்தனையோ தம தமிழக அரசு தமிழக முதல்வரால் வழங்கப்படக்கூடிய நியமன பதவிகள் நிறைய இருக்குது. அதையெல்லாம் வழங்கி நம்ம சமுதாயத்துக்கு ஒரு சரியான ஒரு அங்கீகாரம், ஒரு கௌரவம் கிடைக்கணுங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பு மட்டுமில்லை, அதுக்காக நாங்கள் வேலை செய்யவும் காத்துட்ருக்குறோம்.
ஆண்களை விட பெண்களை பார்க்க அதிகமாக பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெண்கள் இல்லாத எந்த குடும்பமும் முன்னேறாது, எந்த நாடும் முன்னேறாது. அதனால நீங்கெல்லாம் வந்து ரொம்ப உண்மையிலே வீர பெண்மணிகள் என்பதை முதலில் சொல்லிக் கொள்கிறேன்.
நம்மளை மதிச்சாதான் அடுத்தவன் நம்மளை மதிப்பான். முதல்ல நாம நம்மளையே மதிக்கிறது இல்லை, இன்னொரு சாதிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறோம். கேட்டா முதலியாரு, செட்டியாரு, வன்னியரு, நாய்க்கரு. அப்புறம் வெளியில் பார்த்தா தெலுங்கு பேசுறது இல்லை, தமிழ் பேசிக்கிறோம். கேட்டா இந்த சாதின்னு தெரிஞ்சு போயிரு. தெரியுமே பெண்ண நீ தான் மறைக்கிற, அடுத்தவன் உன்னை தெளிவா சொல்லிட்டு போவான். வர்றம்பா ரொட்டாம்பா. ஆமாட்டா, சொல்லு, தைரியமா சொல்லு. எல்லா பெருமைக்கும் சொந்தக்காரன் நம்ம தான். இந்த பூமியினுடைய மையப்புள்ளி சிதம்பரம். அந்த சிதம்பரத்தை இதுதான் மையப்புள்ளின்னு காட்டினவன் நம்ம தான். பூமிக்கே மையப்புள்ளி கண்டுபிடிச்சவன் நம்ம தான். அங்க ஒரு ஆலயத்தை அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஹிந்து சமய அறநிலைத்துறை அப்படின்னு ஒரு துறை இருக்குது தமிழக அரசுக்கு கீழே. இந்த துறைக்கு கீழே நாற்பத்தி நாலாயிரம் கோயில் இருக்குது கவர்மெண்ட்ல. இந்த நாற்பத்தி நாலாயிரம் கோயிலுக்கு வர்ற வருமானம் பல லட்சம் கோடி ரூபாய். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, முந்நூறுரூவா, நானூறுரூவா, ஐநூறுரூவா, நூறு கோடி, இரநூறு கோடி கிடையாது. பல லட்சம் கோடி ரூபா கோயிலோட வருமானம். இப்போ நான் இந்த புத்தகத்தில் கூட பார்த்தேன், தலைவர் அவர்கள் தீர்மானம் போட்டிருக்கிறாங்க, கோயில் நமக்கு சொந்தம் எழுதியிருந்தாங்க, படித்தேன். மிக சிறப்பான ஒரு கோரிக்கை, அருமையான கோரிக்கை. என்னன்னு கேட்டால், இந்த பல லட்சக்கணக்கான கோடி ரூபாயை வச்சு தமிழகத்தினுடைய பட்ஜெட்டேவா போடலாம். ஆனால் நமக்கு என்ன பண்ணுறான் நல்லா யோசனை பண்ணிப்பார். கோயிலை கட்டுனது யார்? நம்ம தான். அதுக்கு உதாரணம் சொல்கிறேன், தஞ்சாவூரில் அந்த கோயிலை சுற்றி பத்தாயிரம் குடும்பங்கள் இருக்கிறோம். நம்ம எப்படி போனோம் அந்த இடத்துக்கு? முந்தானத்து குடி போகணுமா? முந்தானத்தை குடி போனா இல்லை போன ஆண்டு போகணுமா, இல்லை அதுக்கு முந்தின ஆண்டு போகணுமா? பத்தாயிரம் குடும்பங்கள் சார் சவுந்தரராஜன் இங்கே உட்காந்துருக்கிறாங்க, கேளுங்க. நாங்கள் தான் போய் பாட்டு வந்தோம், அது உண்மையா பொய்யா இல்லை அப்படின்ட்டு. நிஜமாக போய் பார்த்தா அங்கே இருக்கிறவங்களெல்லாம் கேட்டால் நாங்கள் எப்போ வந்தோம்னு எங்களுக்கே தெரியாதுங்கிறான். இதுதான் சான்று. நம்ம பரம்பரையா மூதாதைகள் முன்னோர்கள் காலத்திலேருந்து அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த கோயில்களை கட்டியது நம்மவர்கள், நம்ம முன்னவர்கள். இந்த கோயிலினுடைய வருமானம் பல லட்சம் கோடி ரூபா. இவங்க என்ன பண்ணுறாங்க, நாம் ஏதாவது கோரிக்கை வச்சோம்னா இந்த நாய்க்கு எலும்பு துண்டு போடுற மாதிரி தூக்கி வீசிட்டு போயிடுறான். நம்மளால் அதை பொறுக்கிட்டு வந்துடுறான். கேட்டால் நலவாரியங்கிறான். என்னடா வெங்காயம் நலவாரியம், என்னடா வெங்காயம் நலவாரியம்? நானூறுரூவா கண்ணு கண்ணாடி, இதை வாங்கிருக்க எங்களுக்கு தகுதி இல்லையா? பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைக்கு நாலாயிரம் ரூபாயாமா. அட செமஸ்டர் ஃபீஸ் ஒரு கூலி தொழிலாளி நாற்பதாயிரம் ரூபா கட்டுறான். நம்மால் நாற்பதாயிரம் ரூபாய் கஷ்டப்பட்டு கட்டுறான், இவன் நாலாயிரம் ரூபா கொடுக்குறான். இந்த நாலாயிரம் ரூபாய் வச்சுட்டு நாக்கா வலிக்க முடியும். பதிமூணாவது பதிமூணாவது படிச்சா அஞ்சாயிரமாமா, பதினாலாவது படிச்சா ஆறாயிரமாமா. நம்ம பல லட்சக்கணக்கான ரூபாயை இங்கே செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கிறோம். நம்மளுடைய சொத்து பறி போய் இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆலயங்கள் பூரா நம்ம சொத்து, அதுல வர்ற வருமானம் பூரா நம்மளுது. அதுக்காக நீ கோயில் எங்களுக்கு எழுதி வைன்னு கேட்கல, அதுல வர்ற சொத்தெல்லாம் எங்களுக்கு கொடுன்னு கேட்கல, அது கொடுக்க முடியாது. சரி ரைட், இன்றைய காலகட்டத்தில் அதுல வர்ற வருமானத்தை எங்களுக்கு கூட ஐயா, எங்க சமுதாயத்துக்கு முன்னுரிமை கொடு.
அதில் வர்ற பணத்தை எங்க சமுதாய இளம் பெண்களுக்கு, இளம் மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்தை, உயர்தர கல்வி கட்டணம். சும்மா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல சமச்சீர் கல்வின்னு நோட்டிட்டு போயிடாத. கவர்மெண்ட் ஸ்கூல்ல உங்களை எல்லாம் சும்மா சேத்திரமில்ல அப்படின்னு சொல்லுவா, அதையெல்லாம் நம்பாதீங்க. சிபிஎஸ்சிக்கு இணையான உயர்தர கல்வியை எங்களுக்கு கொடு, எங்க மாணவர்களுக்கு கொடு, எங்க சாதிக்கு கொடு. உயர்தர சிகிச்சை மருத்துவத்தை கொடு, பிரைவேட்டுக்கு ஈக்குவலான மருத்துவத்தை கொடு, பொது சுகாதாரத்தை கொடு. நிலம் இல்லை, கோயில் நிலத்தை தான் பிரித்து மற்ற சாதிக்காரனுக்கு கொடுக்குறான். நீ கொடு, நான் வேண்டான்னு சொல்ல. அண்ணன் சொன்ன மாதிரி நாம் எந்த சாதிக்கு எதிரானவர்கள் அல்ல. எங்களுக்கு உரிமையை கொடு. அவனுக்கு தட்டில் ரெண்டு இட்லி போட்டா எனக்கு ரெண்டு இட்லி போடு. என்னை பட்டினி போட்டு என்ற காசு எடுத்து அவனுக்கு ரெண்டு இட்லி போட்டீங்கன்னா நான் சும்மா இருப்பேனா? இதெல்லாம் கேளுங்க நீங்க. இது கேட்கறதுக்காக உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன் நானு. கை தட்டுறவங்க கை தட்டுவாங்க சொல்ல நானு. இதெல்லாம் நீங்க கேட்கணும். பல லட்சம் கோடி ரூபாய் கொள்ள போய் இருக்குது உங்க சொத்து. தாத்தன் சொத்து யாருக்கு? தாத்தன் சொத்து யாருக்கு? அப்பனுக்கு. அப்பனுக்கு அப்புறம் மகனுக்கு, மகனுக்கு அப்புறம் என்ற மகனுக்கு. இது நடைமுறையா வர்றது தானே. அதைத்தான் நானும் கேட்கிறேன். கோயில் உறவுன்றது நம்மளுது, அந்த சொத்து பூரா நம்மளுது, வர்ற காசு பூரா நம்மளுது. பல லட்சம் கோடி ரூபா கோயில் எழுதி வைக்க சொல்லி கேட்கல, கோயில் உண்டியல் காசு நாங்கள் கேட்கல, பொண்ணும் பொருளையும் கேட்கல, நாங்கள் திருட்டுத்தனமாக எடுத்து கொடுன்னு கேட்கல. எங்களுக்கு கூட எங்கள் திட்டத்தை கொடு. அதுக்கு காசு எப்படி கொடுப்பேனா, வருமானம் எப்படி கொடுப்பேனா, இதை நான் சொல்லிட்டேன். இதுதான் திட்டம், இதுலேருந்து எடுத்து கொடு. அடுத்தபடியா இன்னொன்று நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இங்கே நிறைய பேர் பல தலை, அதாவது மற்ற சாதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தலைவன் இருப்பா, எல்லாரும் அவன் பின்னாடி போவாங்க, சந்தோஷம். அந்த சாதியெல்லாம் வளர்ந்துருச்சு. ஆனால் இந்த சாதியில் பார்த்தீங்கன்னா நூறு தலைவர்கள், நூறு தலைவர். நான் பார்த்துட்டு நான் இப்போ தான் வந்தேன், சமீபத்தில் தான் ஒரு ஒரு வருஷம் தான் ஆச்சு இந்த சமூக பார்வைக்கு வந்து. திரும்பி பார்த்தா நூறு தலைவன் இருக்கிறான். சரி, சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்போ நம்மளுக்கெல்லாம் பாடு வர்றதுக்கு நூறு தலைவன் இருக்கிறான்னு. ஆனால் நவகிரகமோட ஒன்பது நவகிரகம் ஒன்பது திசையில் தான் இருக்கு. இவனுக்கு தொண்ணூத்தொம்பது திசையில் இருக்கிறானுங்க. தொண்ணூத்தொம்பது என்னையா இது? என்னையா சாதிக்க போறீங்க? பாரு, என்னையா ரெண்டு பேரும் இன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்குறான், அது என்ன கூட்டம் இல்லையாமாங்க அப்படின்னு கேட்குறான். கூட்டம் இருந்தா என்னடா இல்லாட்டின்ற மயிறு. அந்த ஆள் இவ்வளோ பேரும் கஷ்டப்பட்டு கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாப்புல. நீ சாதிக்காரங்கிற உணர்வு இருந்தா வந்து நிக்கணுமா நிற்க கூடாதா? நிக்கணுமா நிற்க கூடாதா சொல்லு. அந்த ஆள் கூப்பிட்டா கூப்பிடாட்டி என்ன? அந்த ஆள் அந்த ஆள் வீட்டுக்கா கேட்கிறான் சொல்லு. அந்த ஆள் அந்த ஆள் வீட்டுக்கா உரிமையை கேட்கிறான். ஒருத்தர் முந்தா நேரத்துக்கு கூட்டம் நடத்துறான் கோயம்புத்தூர்ல, ஐம்பது பேர்த்து வச்சு கூட்டம் நடத்துறான். ஏடா டேய், மற்ற சாதிக்கார மொத்தம் நம்மளுக்கு கேவலமாக நினைக்க மாட்டான். அந்த ஊர்ல லட்சம் பேர் இருக்கிற, நம்ம அந்த ஊர்ல லட்சம் பேர் இருக்கிறான், ஐம்பது பேர்த்து வச்சு கூட்டம் நடத்துறான். இவன் கறிச்சோறு போட்டா நம்ம பின்னாடி போயிடுவானா?
நான் யாரை தனிப்பட்டு விமர்சனம் செய்யவில்லை. தயவு செய்து சாதியை கேவலப்படுத்தாதீர்கள். தலைவர்கள் என்று சொல்லிக்கொண்டு எங்கள் இனத்தை கேவலப்படுத்தாதீர்கள். முடிஞ்சா நல்லது செய், இல்லாட்டி மூடி போய். அவங்க அவங்க உரிமைகளை அவங்க அவங்களுக்கு வாங்கிக்க தெரியும். நமக்கு ஃபர்ஸ்டா நமக்கு திங்க தெரியுமில்ல. அந்த மாதிரி இந்த மாதிரி நூறு தலைவர்கள் நீங்க பூரா சாதி பேர் சொல்லிட்டு அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டு குளிர் கஞ்சிட்டு எனக்கு கருணாநிதி நான் வீட்டுக்கு போனால் சொம்பல் தண்ணி கொண்டு வருவாருங்கிறான் ஒருத்தன். இன்னொருத்தன் என்னங்கிறான், ஐயோ எடப்பாடியா, எடப்பாடி என்னை பார்த்தாலும் எந்திரிச்சு நின்று ஒண்ணுக்கு போயிடுவாருங்க. என்னடா கதை விடுறீங்க? ஏன்னா இந்த சாதி மானத்தை வாங்குறீங்க இப்படி? ஒரு இளைஞர், நாற்பத்தி ரெண்டு வயசு இளைஞர், இந்த சாதிக்காக எத்தனையோ தியாகத்தை பண்ணிட்டு வந்து முன்னாடி நின்று இந்த கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறான். ஆ? நீ வந்து நான் என்ன சொல்றேன்னா, நீ ஆதரிக்காத, நீ ஆதரிக்காத, ஆனால் எதிர்க்காதே. எதிர்த்தே என்று சொன்னால் நீ இந்த இன துரோகி. இங்க பார், ரொம்ப நாளைக்கு வந்து இந்த சாதி பேரை சொல்லிட்டு வாங்கி தின்னு வயிற்று கழுவிட்டு இருக்கிறவனெல்லாம் இப்பவே ஓடி போயிரு. இல்லாட்டி பூரா இளைஞர் பட்டாலும் தயாராகிறானுங்க, எல்லாம் பூரா அடிச்சு குதறிடுவானுங்க. இத்தனை நாள் ஏமாத்துனது போது இன்னையோடு நிறுத்திக்கோங்க. நானும் தெளிவாக சொல்கிறேன், கரண்டிலேயே கைமா பண்ணி போடுவேன் என்ற சாமியார் இப்படி பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஆன்மீகம் பேசுகிறவன் அடிதடி பேசுகிறான்னு நினைக்காதீங்க. பேச வேண்டிய கட்டாயம். இவனுக்கெல்லாம் அவமானப்படுத்துறானுங்க. மற்ற சாதிக்கார நம்மளை அவமான மற்ற சாதிக்கார நம்மளை அவமானப்படுத்துறதை விட சொந்த சாதிக்காரன் தான் அதிகமாக அவமானப்படுத்துறான். நம்ம சாதிக்காரன், நான் அவங்கள தான் சொல்லிட்டு இருக்கிறேன் இந்நேரம். அதனால் தயவு செய்து முடிந்தால் சமுதாயத்தில் இருக்கிற தலைவர்கள் இந்த சாதிக்கு, இந்த சாதி மக்களுக்கு முடிஞ்சால் ஏதாவது உதவி செய்யுங்க. இல்லாட்டி கம்முன்னு அமைதியாக இருங்க. புதுசு புதுசாக இளைஞர்கள் தயாராகிட்டாங்க, உருவாகிட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த மக்களுக்கு என்ன வாங்கி தரணும்னு, இந்த மக்கள் என்ன கோரிக்கை அரசுகளுக்கு வைக்கணும், எப்படி போராடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும். ஆளாளுக்கு சண்டை போட்டு, இல்லை இந்த சாதிக்காக நானும் வேலை செய்வேன், இத்தனை வருஷம் செஞ்சுருக்கிறேன், அதனால் என்ன நான் என்னை புறந்தள்ளிக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சந்தோஷம், வா, முதல் நூறு பேர் ஒன்று சேருங்க. அப்புறம் நீ மக்களை சேர்க்கறது இருக்கட்டும். நீங்கள் நூறு பேர் முதல்ல ஒன்று சேருங்க. ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி இளைஞர் தலைமையை ஏற்றுக்கொண்டு அவர் இடத்துல கோரிக்கை வைத்து ஒரு அணியாக ஏதோ ஒரு கட்சிக்கிட்ட போய் ஏதோ ரெண்டு எம்எல்ஏ சீட்டு கேளு, ரெண்டு எம்பி சீட்டு கேளு. நம்ம கிட்ட அடித்தளம் இருந்தாதான் பயப்படுவான். மக்களே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்து ஓட்டு வங்கின்னு உருவாகி இருக்குது, முஸ்லீம் ஓட்டு வங்கி இருக்குது, கிறிஸ்துவ ஓட்டு வங்கி இருக்குது, திமுக ஓட்டு வங்கி என்னென்னமோ இருக்குது. Boyar ஓட்டு வங்கி உருவாக வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, Boyar ஓட்டு வங்கி உருவாக வேண்டும்.
எந்த தொகுதியில எந்த போய நின்னாலும் கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுங்க. எவனாவது காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க, காசு வேண்டாம்னு சொல்லாதீங்க, காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க, உங்க காசு. ஆனா நம்ம சாதிக்கார ஒருத்தர் நின்னா அந்த ஆளுக்கு தயவு செய்து ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டால் அவர் ஜெயிச்சிருவாரா, எம்எல்ஏ ஆயிடுவாரான்னு நீங்க கேட்கலாம். ஜெயிக்காட்டி பரவாயில்ல, ஜெயிக்கிறவன் தோப்பா, தோக்கிறவன் ஜெயிப்பா. நீங்க ஓட்டை மாத்தி போட்டான் அப்போ உங்க சைடு திரும்பி பார்ப்பான். யாரு? அரசாங்கங்கள், ஆளுங்கட்சிகள் உங்களை திரும்பி பார்த்து அடுத்த எலெக்ஷன்லையாவது உங்களுக்கு ஒரு நிலையான இடத்தை தருவான். அதனால தயவு செய்து Boyar ஓட்டு வங்கி உருவாக நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். நம்மளுடைய சாதியை சொல்வதிலே பெருமை கொள்ள வேண்டும். நமக்கு அந்த உணர்வு இருக்க வேண்டும். நீங்கள் வந்து இதோட போயிடக்கூடாது. நான் சொல்கிற கோரிக்கையை நீங்கள் வந்து மறியல் பண்ணுங்கன்னு சொல்ல, ஆர்ப்பாட்டம் பண்ணு, கோஷம் போடு, பஸ்ஸை ஏறி மரத்தை வெட்டு இதெல்லாம் நான் சொல்லலை. நான் சொல்கிறத அப்படியே சாதிக்காரங்கிட்ட போய் சொல்லுங்கள். உங்கள் உங்கள் குழந்தை குட்டிக்கு சொல்லுங்கள், அடுத்த தலைமுறைக்கு போய் சேரு. கோயில் பூரா நம்ம சொத்து, அதை வருமானம் பூரா நம்மளுதே, அது நமக்கு தான் சேரணும். ஒரு அரசாங்க ஊழியர் அரசில் வேலை செய்கிறார், அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார், அவர் வேலை செஞ்சு சம்பளம் வாங்கிக்கிறார். ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் என்ன கொடுப்பாங்க? அவர் கிட்ட இருந்தால் பிஎஃப் கிராஜுவேட்டி கொடுத்துருவாங்க. ஆனால் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அரசு என்ன கொடுக்குது? பென்ஷன் கொடுக்குது. எதுக்கு பென்ஷன்? எதுக்கு பென்ஷன்? நீ வேலை செஞ்சால் சம்பளம் வாங்கிட்ட, பிஎஃப் கிராஜுவேட்டி மருத்துவம் எல்லாம் வாங்கிட்ட, அப்புறம் உனக்கு எதுக்கு பென்ஷன்? நான் கொடுக்க வேண்டாம்னு சொல்ல, இப்போ திருப்பி சொல்கிறேன், யாருக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்வது எங்களுடைய நோக்கம் அல்ல. எங்களுக்கும் கொடு, எங்களுக்கு பென்ஷன் கொடு. ஐம்பது வயசுக்கு மேலே எங்கள் சகோதரிகளால் எங்கள் ஆண்கள்னால கஷ்டப்பட முடியாது. ஏன்னா நாங்கள் உடல் உழைப்பை சார்ந்தவர்கள். உங்களாட்ட ஏசி ரூமில் உட்காந்து வேலை செய்கிறவங்க கிடையாது. ஐம்பது வயசுக்கு மேலே ஒவ்வொரு கட்டட தொழிலாளிக்கும் பத்தாயிரம் ரூபாய் பென்ஷன் வழங்க வேண்டும் என்பதை இந்த மாநாட்டின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் ஆலயங்களை மீட்டெடுக்க, ஆலயங்கள் நமக்குத்தான் சொந்தம் என்பதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும், அதனுடைய பலாபலன்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி, இன்னொரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். நம்மளால் சாதிக்க முடியுமான்னு கேட்பீங்க. நம்மளால் இப்படி சொன்னால் நமக்குள்ளேயே சொல்லிட்டா சாதிக்க முடியுமான்னு கேட்பீங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு யூதர்கள் அடித்து துரத்துனா யாரு? ஹிட்லர். அவன் தஞ்சம் புகுந்த நாடு இந்தியா. எல்லாம் பலவாரியாக சிதறி கிடந்தான் இந்தியாவில். அப்போ வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் சந்திச்சுக்கும் போது அவங்களுக்குள்ளேயே அவங்க சொல்லிக்கிட்ட வார்த்தை என்ன தெரியுமா? இஸ்ரேலில் சந்திப்போம், இஸ்ரேலில் சந்திப்போம், இஸ்ரேலில் சந்திப்போம். அப்படி ஒரு நாடே கிடையாது. அவன் சொல்லி சொல்லி ஒரு நாட்டை உருவாக்கிட்டான்.
காரணம் அவனுடைய சங்கல்பம், அவனுடைய மன உறுதி, அவனுடைய தைரியம். அதே மாதிரி உங்களுடைய சங்கல்பம், உங்களுடைய மன உறுதி, இந்த தைரியம், இதை வந்து நீங்க நிலைநாட்டினீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து எவங்கிட்டையும் போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. இழந்த உரிமைகளை பிச்சை எடுத்து பெற இயலாது. நல்லா தெரிஞ்சுக்கோ, இழந்த உரிமைகளை பிச்சை எடுத்து பெற இயலாது, போராடித்தான் பெற வேண்டும். நீ யானை மாதிரி, நீ யானை மாதிரி உன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா கோயில் வாசல்ல பிச்சை தான் எடுக்கு யானை. அதே யானையினுடைய பலம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அடிச்சு துவசம் பண்ணிரு. இந்த சமுதாயம் யானை மாதிரி. உன்னோட பலத்தை காட்டு, உன்னோட பலத்தை காட்டு, காட்ட வேண்டிய இடத்துல காட்டு. வன்முறையாக அல்ல, நான் சொல்வது வன்முறை அல்ல, அகிம்சையாக நம்மளுடைய கருத்துக்களை நம்ம மக்களிடத்திலே கொண்டு செல்லுங்கள். இந்த இவ்வளவு பெருமைக்கும் சிறப்புக்கும் சொந்தக்காரர்கள் நாம். அதனால் எந்த இடத்திலும் தலைகுனிய வேண்டிய அவசியம் இல்லை. சிறந்த நம்பிக்கையோடு, சிறந்த துணிச்சலோடு, மனதைரியத்தோடு இந்த சமுதாயத்திற்கு உழைப்போம். இந்த மாநாடு வெற்றி பெற தம்பி அவர்களை வாழ்த்துகிறேன். இந்த மாநாட்டிலே எனக்கு பேச வாய்ப்பளித்த அவருக்கும் அவருடைய சக நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கும் நிர்வாகிகள் மக்களுக்கும் வாய் மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நம் மக்கள் வாழும் பல பகுதிகளில் இன்னும் அடிப்படை வசதிகள் கூட இல்லை என்பதை பார்க்கும் பொழுது மிகவும் வருத்தமாகவும் கவலையாகவும் இருந்தது. நம் பகுதி மக்கள் வாழும் பகுதியில் சாக்கடையும் அங்கே செல்கிறது, குடிநீரும் அங்கே செல்கிறது, நம் மக்களும் அங்கே வாழ்கிறார்கள். ஏன் இந்த மக்களுக்கு யாரும் அடிப்படை வசதிகள் கூட செய்ய தரவில்லை என்று கேட்டால், நாங்கள் பல முறை சொல்லிவிட்டோம், ஆனால் எவரும் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்று தமிழகத்தில் பார்த்தால் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் நம் போயர் இன மக்கள் இருபதாயிரம் பேர் இருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் எண்பது லட்சம் முதல் ஒரு கோடி இருபது லட்சம் மக்கள் போயர் மக்கள் வசிக்கிறார்கள். ஒவ்வொரு வார்டுக்கும் ஒரு சில வார்டுகளில் மட்டும் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு இருக்கு. ஆனால் இங்கே எந்த ஒரு கட்சியும் இந்த தம் போயர் மக்களை கண்டுகொள்வதில்லை. ஓட்டு மட்டும் வாங்க வருவாங்க. அவங்களுக்கு தெரியும் போயர் மக்கள் கெங்கவல்லியில் குறிப்பிட்ட சதவீதம் இருக்கிறார்கள், ஆத்தூரில் இருக்காங்க, எடப்பாடியில் இருபதாயிரம் பேர் இருக்காங்கன்னு தெரியும், கிருஷ்ணகிரி தொகுதியில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் இருக்காங்கன்னு தெரியும், salem மாவட்டம் ஃபுல்லாக ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்கன்னு தெரியும். தமிழ்நாடு முழுவதும் உள்ள நாடாளுமன்ற தொகுதியில் முப்பத்தொம்போது தொகுதியிலையும் ஒரு கணிசமான மக்கள் போயர் மக்கள் இருக்கிறார்கள் என்பது இந்த அனைத்து கட்சிகளும் அறிந்தது. ஆனால் நமக்கான உரிமையை அவர்கள் தருவது இல்லை. நம் மக்களுக்கு அவர்களுக்கு சீட் கூட கொடுப்பது இல்லை. அண்ணன் திமுகவில் இருக்கிறாங்க, இங்கே நிறைய பேர் பேசினாங்க திமுகவில் இருந்தேன், அண்ணா திமுகவில் இருந்தேன்னு. அனைத்து கட்சியிலும் வாழும் இந்த போ இருக்கும் இந்த போயர் மக்களுக்கு இந்த கட்சிகள் எந்த ஒரு சலுகையும் வழங்குவதில்லை. பல கோடிகள் செலவு செய்தாலும், பல லட்சங்களை செலவு செய்தாலும், இரவு பகல் பாராமல் உழைத்தாலும் இந்த Boyar இன மக்களுக்கு இந்த கட்சிகள் உரிய அங்கீகாரம் இதுவரை வழங்கியதும் இல்லை. இனி வழங்கவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்க மாட்டோம் என்று உறுதிமொழியோடு தான் இந்த மாநாட்டை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். ஏன் நாங்கள் உங்களுக்கு அங்கீகாரம் அளிக்க வேண்டும்? நாங்கள் உங்கள் இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டும், உங்கள் கட்சிக்கு பாடுபட வேண்டும், எங்கள் ஓட்டு மட்டும் உங்களுக்கு வேண்டும். ஆனால் இந்த Boyar மக்கள் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடையக்கூடாது என்ற ஒரு குறிக்கோளை செயல்படும் உங்களுக்கு நாங்கள் ஏன் உழைக்க வேண்டும்? Boyar இன மக்கள் வாழும் போதே தாழ்ந்து போக வேண்டுமா? ஒடுக்கப்பட்ட சமூகமா இந்த சமூகம்? Boyar என்ற சொல் என்ன கேவலமான சொல்ல, அருவருக்கத்தக்க சொல்ல, சொல்லக்கூடாத ஒரு சொல்ல? Boyar என்பவர் யார்? வரலாறு தெரியாமல் நம்மளை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். Boyar என்பவர் ஒட்ட நாடு என்று ஒரு நாடு இருந்தது. எப்படி சேர மன்னன் சேர நாட்டை ஆண்டானோ, சோழ மன்னன் சோழ நாட்டை ஆண்டானோ, பாண்டிய மன்னன் பாண்டிய நாட்டை ஆண்டானோ, அந்த பகுதியில் வாழ்ந்தவர்களெல்லாம் சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் என்று சொன்னார்களோ, அதுபோல ஒட்ட நாட்டை வாழ்ந்த ஒட்ட நாட்டை ஆட்சி புரிந்தவர்கள் அனைவரும் ஒட்டர்கள் என்பது வரலாறு. டெல்லி முதல் கோவை வரை ஆட்சி புரிந்த ஒரு சமூகம் இந்த Boyar என்ற சமூகம். ஆனால் நமக்கான அங்கீகாரம் என்பது யாரும் கொடுக்கவில்லை. ஒடுக்கப்பட்ட சமூகமாகவே பார்க்கப்படுகிறது. ஏன் இந்த நாடாண்ட கூட்டம் நற்கதியற்று நிற்கிறது? சொல்வதற்கு யாரும் இல்லை, இங்கே கேட்பதற்கும் நம் மக்கள் தயாராகவில்லை. நம் மக்கள் அனைவரும் கடுமையாக உழைக்கிறார்கள். காலை முதல் சாயந்தரம் வந்து உழைச்சி ஏழுநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் வாங்கிட்டு வருவோம். ஆனா இன்று டாஸ்மார்க் ஓடுவதே நம்ம மக்களால தான். நம்ம ஆளு மட்டும் அந்த பக்கம் போகலன்னு வச்சுங்க, கடையும் ஓடாது, நம்ம மக்களும் நல்லா இருப்பான். பாதி வருமானம் அங்க போயிடுது, மீதி வருமானம் குடும்பத்துக்கு போகுது. அவன் எப்பதான் உருப்பிட போறான்? எப்படி பிள்ளைகளை படிக்க வைக்கிறது? எதுவும் தெரியாமல் எம்இ படிச்ச ஒரு பையன், அவனுக்கு ஒரு வழிகாட்டி இல்லாதனால கொத்து வேலை செஞ்சுட்டு இருக்கான். எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்ச பையன், எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியர் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதையும் படிச்சுட்டு ஒரு வழிகாட்டி இல்லாதனால கட்டட வேலை செஞ்சுட்டு இருக்கான். நம் இன மக்களை யாரும் கண்டுகொள்வதில்லை, இவர்களுக்கு வேலை கூட கொடுப்பதில்லை யாரும். அதுதான் மிகப்பெரிய வருத்தம். கூலி பேசுறான் ரெண்டாயிரம் ரூபாய், ஆனா சாயந்தரம் கொடுக்குறப்ப ஆயிரத்தி எட்நூறுவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறான். அதையும் நம்ம மக்கள் வாங்கிட்டு போயிடுறாங்க.
நாடாண்ட ஒரு கூட்டம் இன்று இப்படி இருக்கிறது. இதைவிட ஒரு பெருமை என்னவென்றால், கங்கை நதியை தொட்டால் புனிதம் என்கிறார்கள். அந்த கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வந்த பகீரதனின் வாரிசுகள் இந்த போயர்கள். ஆனால் இவர்களுக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை விட கேவலமான மரியாதை. கங்கை நதியை புனித கோயில்களுக்கு கும்பாபிஷேகங்களுக்கு கொண்டு வந்து கங்கை நதியில் தீர்த்தமாக தெளிக்கிறார்கள். ஆனால் அந்த கங்கை நதியவே கொண்டு வந்தவங்க முப்பாட்டம் பகீரதன், அவனோட வம்சத்துக்கு இங்க ஒரு மரியாதை இல்லை. சூரிய குலத்துல பிறந்த இந்த போயர் இன மக்கள், சூரிய குலம்னா ஒரு மாபெரும் குலம். அந்த குலத்தில் பிறந்த இந்த மக்கள், சூரிய குலத்தில் பிறந்தவன் தான் நம்ம முப்பாட்டன் ராமபிரான் கடவுள். ராமனின் வாரிசுகளை கண்டுகொள்வது கூட இந்த நாட்டில் யாரும் இல்லை. எங்களை ஆதரிக்கும் கட்சிகளுக்கு மட்டும்தான் தமிழ்நாடு போயர் பேரவையும் தமிழக போயர் மக்களும் ஆதரவளிப்பார்கள். இங்கே ஒரு எழுச்சி கூட்டம் நடைபெற்று நடைபெற்றுள்ளது. அனைவரும் இளைஞர்கள் எழுச்சியுடனும் புரட்சியுடனும் தங்கள் சமூகத்தை காக்க புறப்பட்டு விட்டார்கள். தமிழ்நாடு போயர் பேரவை நடத்திய இந்த மாபெரும் மாநாட்டிற்கு ஆதரவு கொடுத்து அலைகடல் திரண்டு வந்த உங்களுக்கு நாங்கள் எப்படி நன்றி சொல்வது என்று தெரியவில்லை. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் வாழும் போயர் மக்களுக்கு தமிழ்நாடு போயர் பேரவை பாதுகாப்பு அரணாக இருக்கும் என்ற ஒரு உறுதிமொழியும், இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும், இளைஞர்கள் படிப்பதற்கும் படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்கு செல்வதற்கும் தமிழ்நாடு போயர் பேரவை துணை நிற்கும் என்றும், எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் சரி, மருத்துவ உதவி, கல்வி உதவி, அனைத்து உதவிகளும் இந்த போயர் பேரவை செய்யும் என்ற உறுதிமொழியுடன் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன்.